கிருஷ்ணநாம சுமார் ரூபாய் நமகாபம். இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம். பிறவிபிணி தீர்ப்பாய் நமகாபம். மதங்களை கலந்த மகானே நமகாபம். நாகசாயியே நமகாபம். நமகாபம். சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம். அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம். முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம். உள்ளத்தின் நமகாபம். ஆனந்தமயமானவரை நமகாபம். சரணடைந்தோரை காப்பரை நமகாபம். யாம் இருக்க பயமென்காபம். சித்திரத்துடன் பேசும் தெய்வமே நமகாபம். மாயையை விரட்டுவரை நமகாபம். கண்டிஷ்டி பில்லி சூன்யம் திருப்ப நமகாபம். பிரமஜன வழிப்பறை நமகாபம். குருவார தெய்வாய நமகாபம். சம்சாரம் எங்களை புக்கரை நமகாபம். துணியின் புதிய மருந்தன்பாய் நமகாபம். பிரார்த்தனை கிழவாய் நமகாபம். எளிமை வடிவானாய் நமகாபம். சகலலோக சஞ்சாரியே நமகாபம். முக்காலம் உணர்ந்தவரை நமகாபம். மும்மூர்த்தியின் திருவுருவை நமகாபம். மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபம். முந்தைய வினைகளை அறுப்பறை நமகாபம். சாய் ராமந்திரத்தின் சக்தியை நமகாபம். அன்ன பாபாவே நமகாபம். இல்லறமும் நல்லருமே என்பாய் நமகாபம். இளமையிலே திருவியானாய் நமகாபம். உலகெல்லாம் உன் நாமமே நமகாபம். பிரச்சனை பிரியரே நமகாபம். திக்கட்டும் நீயே நமகாபம். திக்கற்றோர்க்கும் நீயே நமகாபம். சத்சரித சப்தா திலர்வாய் நமகாபம். அன்னதானமே பிரதிற்கு மருந்தன்பாய் நமகாபம். கூட்டு பிரார்த்தனை குளம் வாழ வைப்பாய் நமகாபம். உன்னை போல் உளம் பற்ற வைத்தாய் நமகாபம். இசையில் இணைந்து வருவாய் நமகாபம். அன்னவசர அளவிட்டு உடுப்பாய் நமகாபம். போதாறு ரீதிரகுல் கொண்டாய் நமகாபம். கூட்டி மலை அலங்கரிக்கும் முலை நமகாபம். வியாழபுஜல் விளைக்கும் வியாழமூர்த்தியே நமகாபம். பரந்தாவர சர்மாச்சாரிய நமகாபம். கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபம். பாரிஜாத மலர கற்பகத்தவே காமதேவே நமகாபம். தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே நமகாபம். மீனாட்சி பக்தனை ஆட்சி நமகாபம். நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம். ராஜாராம நாமமே தாரகமந்திரன் காபம். அன்புக்கு அறிவே நமகாபம். ராதா கிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம். ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம். சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபம். சகலமும் சத்குரு சாயமே நமகாபம். சத்குரு சிரடி சாய்நாதாய நமகாபம். நானாவித புஷ்பாஞ்சலியம் சமர்ப்பயாமி. நைவேத்தியம். ராமார்ப்பணமஸ்து, ராமார்ப்பணமஸ்து. சாம்பார் சட்னியெல்லாம் பின்னாடி வரும்.
அது நம்மள எடுத்துக்கிட்டு இருக்கு.
இது மேலே எடுத்து போமா, இது மேலே எடுத்து போய் நைவேத்தியம் பண்ணுங்க. இதே மேலே கொண்டு விடு அப்படியே.
இந்த ரெண்டு கேசரி இருக்கு.
என்ன பண்ணணும்? இது 9 வாரம் வியாழக்கிழமை விரதம் இருக்கணும். 9 வாரம் வியாழக்கிழமை விரதம் இருக்கணும். பாபாவுக்கு விரதம் வந்து பசியோடு இருக்கக்கூடாது. காலையில் இருக்க முடியும்னா இருக்கலாம், சாப்பிடாம இருக்கலாம். மதியானம் சமைச்சு சாப்பிட்டுட்டு காக்காய்க்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்ணும். இரவில் சப்பாத்தி செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்ணும். இதே போல் 9 வாரம் விரதம். வியாழக்கிழமையில் விரதம் இருங்க. நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிங்க, உங்கள் கோரிக்கை அத்தனையும் நடக்கும்.
நீங்கள் நம்ம எந்த அளவு நம்பிக்கையோடு இருக்கோமோ அந்த அளவு நடக்கும். இப்போ நான் சொல்கிறத கொஞ்சம் மனசார காதில் வாங்கிக்கிங்க. காதில் வாங்கிட்டு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. டயர்டாக இருக்கு. ஓம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை. ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். எல்லாரும் இப்படி கை வச்சு ஆர்த்தி பிரார்த்தனை. ஓம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை. ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் 7 கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழ்டமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபனம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசிர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியோர்களாகி எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமைவும், எங்கள் உடற்பிணிகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும், வழக்குகளில் வெற்றியும், செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பெறாத அடிகளுக்கு குழந்தை பெறும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் நண்பரத்துள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும், உத்தரவாகினியாக தலைப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்த சீரடி சாய் மகாராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நம்ம கோவில்லாம் திருப்பணி ஆரம்பிக்கணும். எல்லா வேலைகளும் எல்லா கோயிலும் இப்போ திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களால் என்ன முடியுமோ அந்த காணிக்கையை கொடுத்து சீக்கிரம் அதை நடத்தணும்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அப்புறம் இங்கே வார வாரம் கஞ்சி பிரசாதங்கள்லாம் கொடுக்குறோம். உங்களால் முடிஞ்சது ஏதோ அரிசி வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். அதை வாங்கி கொடுத்து சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. உங்கள் கோரிக்கையெல்லாம் நல்லா நடக்கும். இப்போ ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம.
பஞ்சாரத்தி நடைபெறுகிறது சிவராமபுரம். ஜெய் ஜெய் ஜெய். குரு வாழ்க, குருவே துணை.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சந்தனம் வாங்கிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சந்தனம் வாங்கிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சந்தனம் வாங்கிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சந்தனம் வாங்கிக்கணும். கொடுக்க கூடாது. அவங்க இங்கே வரணும். என்ன ராசி? முதல் குழந்தைக்கு மூலா நட்சத்திரம்.
இப்பயே சாப்பிடணுங்களா?
அதை என்ன எப்படி சாப்பிடணும்னு கேட்டுக்க. டெய்லி இவ்வளோ இவ்வளோ எடுத்து சாப்பிடணும். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல பல்லு விளக்கிட்டு சாப்பிடணும். மேலே வரும்போது விபூதி தருவேன். அந்த விபூதியை வந்து டெய்லி தண்ணியில் போட்டு 2 பேரும் சாப்பிடணும். இதை நீ மட்டும்தான் சாப்பிடணும். ஒரு மூலிகை ஒன்று சொல்கிறேன், அந்த மூலிகையும் சாப்பிடணும். வேறு யார் இருக்கா? அவ்வளோதானே?
கும்பாரத்தி நடைபெறுகிறது. சிவராமபுரம். பஞ்சாரத்தி நடைபெறுகிறது. சிவராமபுரம் பஞ்சாரத்தி நடைபெற்றது.